மாதவிடாய் காலத்தில் இந்த கருவாடு சாப்பிடுங்க, உடலில் அது பண்ணும் மாற்றம் தெரிந்தால் ஆச்சரியப்படாமல் இருக்க மாட்டீங்க. பெரும்பாலும் கருவாடு பிடிக்காதவர்களே இருக்க மாட்டார்கள். அதிலும் சிலர் கருவாடு ரொம்ப உப்பாய் இருக்கும், அதை சாப்பிட்டால் நமது உடலுக்கு கெட்டது என்று ஒதுக்கி விடுவார்கள். அப்படி நாம் வேண்டாம் என ஒதுக்கும் சில கருவாடுகளில் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு சத்துக்கள் ஒளிந்து கிடக்கிறது என்று சொன்னால் நம்ப முடியாது. இதுவரை கவனிக்காமல் விட்ட ஒரு உணவு ஒரு நாள் திடீரென்று முக்கியமாக தோன்றும். பால் சுறா கருவாடும் அப்படித்தான். சாதாரண கருவாடு போல தோன்றினாலும் இதில் மறைந்திருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உடலுக்குள் சென்ற பிறகுதான் அதன் மதிப்பு புரியும். குறிப்பாக உடல் சோர்வு, பலவீனம், அடிக்கடி களைப்பு போன்ற நிலைகளில் இது ஒரு முழுமையான உணவாக செயல்படுகிறது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் கால சோர்வு, இரத்த சத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகளுக்கு உணவின் மூலமே தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னோர் சில உணவுகளை தேர்ந்தெடுத்தார்கள். பால் சுறா கருவாடு அதில் ஒன்று. இதில் உள்ள இரும்பு சத்து இரத்த உற்பத்திக்கு உதவுகிறது. தொடர்ந்து சோர்வாக இருப்பவர்கள், தலை சுற்றல் ஏற்படுபவர்கள் உணவில் இதை சேர்த்தால் உடல்நிலை மெதுவாக மாற்றமடையும். எலும்பு ஆரோக்கியம் பெண்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் முக்கியம். வயது அதிகரிக்கும் போது எலும்புகள் வலுவிழக்கும். பால் சுறா கருவாட்டில் உள்ள கால்சியம் மற்றும் கனிம சத்துக்கள் எலும்புகளுக்கு தேவையான ஆதரவை தருகின்றன. அடிக்கடி முதுகு வலி, முழங்கால் வலி உள்ளவர்கள் வெளிப்புற மருந்துகளை மட்டும் நம்பாமல் உணவிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இது நினைவூட்டுகிறது. இந்த உணவு பெண்களுக்கே என்று ஒரு வரம்பு இல்லை. ஆண்கள், வளர்கின்ற குழந்தைகள், உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படுபவர்கள் அனைவரும் அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். நோய் வந்துவிட்டு மீண்டவர்கள், உடல் சக்தி குறைந்தவர்கள் இதை சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான புரோட்டீன் மற்றும் சக்தி கிடைக்கும். ஆனால் உப்பு அதிகம் இருப்பதால் சமைக்கும் முன் சரியான முறையில் தயாரித்தல் அவசியம். அதிக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் அல்லது உப்புக்கு கட்டுப்பாடு தேவைப்படுபவர்கள் கருவாட்டை நேரடியாக சமைப்பதை தவிர்த்து தண்ணீரில் ஊற வைத்து உப்பு குறைந்த பிறகு பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் அதிகமாக இல்லாமல் எளிய முறையில் சமைத்தால் இதன் பயன் முழுமையாக கிடைக்கும். உணவின் சத்தை காக்கும் விதமாக சமைப்பதும் முக்கியம். முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டியது, இது தினசரி சாப்பிட வேண்டிய உணவு அல்ல. வாரத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறைகள் போதுமானது. சரியான அளவு, சரியான முறையில் எடுத்துக்கொண்டால் பால் சுறா கருவாடு ஒரு சாதாரண உணவாக இல்லாமல் உடலுக்குள் வேலை செய்யும் ஒரு நன்மையான ஆதாரமாக மாறும். உணவின் மீது இருக்கும் நம்பிக்கையை மீண்டும் நினைவூட்டும் ஒரு பழைய உணவு இது.